Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. மதுரையில் ஸ்ரீ ஃபேஷன் எங்க இருக்குன்னா திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல புதுசா ஒரு ஃப்ளை ஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதுல பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா 5th right Velnagar main road, அங்கனக்குள்ளேயும் ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மஹால், அங்கனக்குள்ளேயும் ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அதான் நம்ம லேண்ட்மார்க். ஸோ அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக் இருக்கு. இன்னைக்கு வீடியோ கிளிப் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஸ்ரீ ஃபேஷன் நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரான பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இந்த பிராண்டட் விரும்பாதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சமான பிராண்டு. ஏன்னா ஃபிட்டிங்லாம் சூப்பரா இருக்கும். மெட்டீரியலுமே அவ்வளோ குவாலிட்டியா ரொம்ப நல்லா கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான பிராண்டட் கலெக்ஷன் இன்னைக்கு பார்க்க போறோம். இது நம்ம ஸ்ரீ ஃபேஷன் சார்பாக ஆன்வி பிராண்ட்ல நம்ம வெப்சைட்டுமே ஓப்பன் பண்ணிருக்கோங்க. இந்த நல்ல நல்ல விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்க எனக்கு ரொம்ப சந்தோஷம். srifashion.co.in அப்படிங்கிற வெப்சைட் போனீங்கன்னா நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே அதில் வந்துடும். ஆன்வி பிராண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்க அதிலுமே போய் நீங்க வெப்சைட் செக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது small embroidery collections. Neck pattern பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல நல்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்டான ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். ஒரு சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் குவாலிட்டி எப்போதுமே சூப்பரா இருக்குங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். எல்லாத்துலயுமே இன்டர்லாக்குமே கொடுத்துருப்பாங்க. ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாத்தையும் இன்டர்லாக்கோட வந்துடும். மெட்டீரியல் சூப்பரா இருக்கும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா S to XXL sizes அவைலபிளா இருக்குது. இது எப்போதுமே சைஸ் வந்து பிராண்டட் சைஸுங்கிறனால கொஞ்சம் எக்ஸஸாக தான் இருக்கும். ஸோ டபுள் எக்ஸ்எல் வந்து டபுள் எக்ஸ்எல் எப்போது யூஸ் பண்றோம், எக்ஸல் சைஸே எடுத்துக்கலாம். எக்ஸ்எல்லே கரெக்டா இருக்கும். நான் வேர் பண்றது எப்போ டபுள் எக்ஸ்எல் யூஸ் பண்ணுவேன் மற்ற பிராண்ட்ல. இந்த பிராண்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்எல்லே நீங்க போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ டபுள் எக்ஸ்எல்ங்கிறது ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கு இந்த மாதிரி ஒரு லெகின்ஸோ ஷிம்மரோ நீங்க யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். லெகின்ஸோட ரேட் வந்து 250 மட்டும்தான். லெகின்ஸோட குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். இதுக்கு நீங்க கோல்டு கலர் ஷிம்மருமே யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஷிம்மருமே நீங்க யூஸ் பண்ணலாம். சூப்பரா இருக்கும் இதோட மெட்டீரியல். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்கு.
இதுவுமே சேம் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க, சில்க் மெட்டீரியல்ல. இதுவுமே சைஸ் பார்த்தீங்கன்னா S to XXL sizes அவைலபிளா இருக்குது. எஸ், எம், எல் மூணோட பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 310 வரும். எக்ஸ்எல் டு XXL வரைக்கும் 335 வரும். இதோட கலர் ஷேடுமே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடு, ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு கிரீன் கலர் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி ஒர்க் ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்குமே நீங்க ஷிம்மர் யூஸ் பண்ணும்போது நல்லா ஒரு கிராண்டான ஒரு அவுட்லுக்ல தெரிவிங்க. இதுல இன்னொரு ஒரு கலர் ஷேடுமே இருக்கும். ஒரு அழகான ஒரு பேபி பிங்க் கலர் ஷேடு, ரொம்ப அழகா இருக்கு. ஒர்க்லாம் ரொம்ப கான்ட்ராஸ்டா ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு மெட்டீரியலா இருக்கு. சில்க் மெட்டீரியல், ரொம்ப ஒரு கிராண்டான அவுட்லுக்ல இருப்பீங்க. ரொம்ப சூப்பரா இருக்குது. சைஸ் பாத்தீங்கன்னா XXL இருக்கு. ஸோ XXLங்கிறது 4XL வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணலாம். ஸோ எம்மோட மெஷர்மெண்ட் வந்து 38 to 40 வரைக்கும் இருக்கும். எல்லோட மெஷர்மெண்ட் 40 to 42 வரைக்கும், 40 to 42 வரைக்கும் இருக்கும். எக்ஸ்எலோட மெஷர்மெண்ட் 42ல இருந்து 44 வரைக்கும் இருக்கும். XXL 44 to 46 வரைக்கும் இருக்கும். ட்ரிபிள் எக்ஸ்எல்ங்கிறது 46ல இருந்து 48 வரைக்கும் இருக்கும். ஸோ டபுள் எக்ஸ்எல்ங்கிறது XXL வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணலாம். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது நல்லா ராணி பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகா இருக்குங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. நெக் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் டைப்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. பேட்ச் ஒர்க் மாதிரியே பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. நல்லா டார்க் ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இந்த எம்ப்ராய்டரி ஒர்க்குக்குன்னே ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. இது ஸ்லீவ் இருக்கும். இந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்க ஷிம்மரோ இல்ல லெகின்ஸோ யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு இந்த மாதிரி அழகான ஒரு ஷிம்மர் யூஸ் பண்ணா ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி ஒரு டார்க் ப்ளூ கலர் ஷேட்ல ஒரு ஷிம்மர் யூஸ் பண்ணலாம். ஷிம்மரோட ரேட் 300. டாப்போட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 340 மட்டும்தான். இதுல வந்து M to double sizes அவைலபிளா இருக்குது. எம், எல் ரெண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 310 வரும். XL, XXL rate 340 வரும். டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 44 to 46 inches வரைக்கும் இருக்கிறோம். இது எம் டூ டபுள் சைஸஸ் அவைலபிளா இருக்குது. நம்ம ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான பிக் எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு ப்ளூ கலர், பெப்சி ப்ளூ அந்த மாதிரி ஒரு ப்ளூ கலர் ஷேட், ஒரு பிரைட்டான ப்ளூவா இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் கலர்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்டான ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்க ஷிம்மர் வேர் பண்ணும்போது ரொம்ப கிராண்டான ஒரு அவுட்லுக்ல இருப்பீங்க. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் வரும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. நல்லா கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா M to double sizes அவைலபிளா இருக்குது. எம் எல்லோட ரேட் வந்து 10 வரும். XL, XXL 340 வரும். ஸோ இதுக்கு இந்த மாதிரி ஒரு ஷிம்மர் நீங்க யூஸ் பண்ணலாம், அழகா இருக்கும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா ஒரு ஷிம்மர் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க srifashion.co.in அப்படிங்கிற வெப்சைட்லயுமே போய் நீங்க ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேடு.
நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு maroon colour, maroon with yellow colour ஷேட்ல கொடுத்துருக்காங்க. பேட்ச் ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லயுமே சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் சூப்பரான ஒரு சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. சாஃப்டா இருக்கு. மெட்டீரியல் பார்க்கறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கு. இதுலயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா M to double sizes அவைலபிளா இருக்குது. எம் எல்லோட ரேட் பார்த்தீங்கன்னா 310 வரும். XL, double XL 340 வரும். நெக்ஸ்ட்டுமே ஒரு பிக் எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே ஆன்வி பிராண்டடுங்க. மெட்டீரியல் அவ்வளோ குவாலிட்டி அவ்வளோ நல்லா இருக்குது. இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்டான கலர் ஷேடு. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டான ஒரு ராணி பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. கோல்டன் வித் ராணி பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு மெட்டீரியல், குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கெல்லாம் நீங்க ஒரு ராணி பிங்க் கலர்ல ஒரு லெகின்ஸோ ஒரு ஷிம்மரோ யூஸ் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு ராணி பிங்க் கலர்ல லெகின்ஸோ ஷிம்மரோ யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். சூப்பரான கலர் காம்பினேஷன், மெட்டீரியல் குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருக்கும். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு நல்ல எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது கிரீன் கலர் ஷேடு, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் கலர் ஷேட்ல பார்க்குறோம். எம்ப்ராய்டரி ஒர்க் பார்த்தீங்கன்னா அழகான yellow with white colour, Rani pink colour, மூணு கலர் ஷேட்ல மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட் பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கு. எம்ப்ராய்டரி ஒர்க்குமே அவ்வளவு நீட்டான அவுட்லுக்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லயுமே சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. இது சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே பார்த்தீங்கன்னா M to double X sizes அவைலபிளா இருக்குது. எம் எல்லோட ரேட்டு 310 வரும். XL, double XL 340 rupees வரும். நீங்க srifashion.co.in அப்படிங்கிற வெப்சைட்ல போயுமே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுக்குமே இந்த மாதிரி ஒரு லெகின்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு லெகின்ஸ் யூஸ் பண்ணலாம், ஷிம்மர் யூஸ் பண்ணலாம், ரொம்ப சூப்பரா இருக்கும் ஒரு அவுட்லுக்லாம். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பிங்க் கலர் ஷேடுங்க. இது ரொம்ப அழகா இருக்கு. அந்த கனகாம்பர கலர்மாங்களா, அந்த மாதிரி ஒரு கலர் ஷேடு. ஒவ்வொரு கலரும் அவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்குது. நெக் பண்ண மாதிரி அந்த மாதிரி we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ட்ரெண்டியான we neck கொடுத்து இது ஃபுல்லா embroidery work, dark blue colour ஷேல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் சூப்பரா இருக்குது. ஒரு டூயல் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஒரு சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலயுமே இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. அந்த செல்ஃப் த்ரெட்லேயே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இதுலயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா M to double sizes அவைலபிளா இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கறது அவ்வளோ அழகா இருக்கு கலர் ஷேடே. ஒரு நல்ல டார்க் ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க.
எம்ப்ராய்டரி ஒர்க்கு அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக நல்லா ஒயிட் கலர் நல்லா கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் ஒயிட் கலர் ஷிம்மரோ லெகின்ஸோ யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். மெட்டீரியலுமே சூப்பரான ஒரு குவாலிட்டி மெட்டீரியல், சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதுலையுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலேயுமே இன்டர்லாக்குமே கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதுலையுமே M to XXL sizes அவைலபிளாக இருக்குது. எம் எல்லோட ரேட் வந்து 310 வரும். XL, XXL 340 வரும். ஸோ டபுள் எக்ஸ்எல்ங்கிறது எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் யூஸ் பண்ணுறவங்க எக்ஸ்எல் சைஸே போதும். எப்போதுமே நான் வந்து மற்ற பிராண்டை டபுள் எக்ஸ்எல் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த பிராண்டை பொறுத்தவரைக்கும் எக்ஸ்எல் சைஸே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 44 இன்ச்சஸ் வரும். 44 to 46 வரைக்கும் வரும். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்த கலர் ஷேட் எதையுமே மிஸ் பண்ண முடியல. அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இது ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பிங்க் கலர் ஷேடு. அவ்வளோ அழகா இருக்கு. மெட்டீரியல் கலர் ஷேடு அவ்வளோ நல்லா இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி green colour, green with white colour ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் குவாலிட்டி சூப்பரா இருக்கு. இதுக்கு இந்த மாதிரி ஒரு கிரீன் கலர் ஷேட்லயே நீங்க லெகின்ஸ் மேட்ச் பண்ணலாம், அழகா இருக்கும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா ஒரு லெகின்ஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இதுலயுமே M to XXL sizes அவைலபிளா இருக்குது. எம் எல்லோட ரேட் பார்த்தீங்கன்னா 310 வரும். XL, XXL 340 rupees வரும். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான பிராண்டட் ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது நல்ல ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ட்ரெண்டியான வீநெக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அந்த வீநெக் ஃபுல்லாக அழகான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சூப்பரான ஒரு ஸ்லப் மெட்டீரியல், ரொம்ப நல்லா இருக்கு. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலயுமே இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இதுலயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL sizes அவைலபிளா இருக்குது. எம் எல்லோட ரேட் பார்த்தீங்கன்னா 310 வரும். XL, XXL 340 rupees வரும். நீங்க வெப்சைட்லயே போய் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சில்வர் ஜரியோட கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே சில்வர் ஜரியோட வந்துடும். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா சில்வர் கலர்லயே நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. மெட்டீரியலுமே ஒரு சூப்பரான மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டா இருக்குது. இது வித் லைனிங்கோட வந்துடும். இது லைனிங்கோடயே வரும். லைனிங் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும். குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க, எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க.
இதுக்கு இந்த மாதிரி ஒரு ஷிம்மர் யூஸ் பண்ணும்போது அழகா இருக்கும். இந்த மாதிரி சில்வர் கலர்ல ஒரு ஷிம்மர் யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். நல்லா கான்ட்ராஸ்டா சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. எம் எல்லோட ரேட் வந்து 400 ருபீஸ் வரும். XL, double XL 430 வரைக்கும் வரும். எம்மோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 38 to 40 இருக்கும். எல்லோட மெஷர்மெண்ட் 40 to 42 இருக்கும். XL 42 to 44 இருக்கும். டபுள் எக்ஸ்எல் 44ல இருந்து 46 வரைக்கும் இருக்கும். ஸோ ஒரு சைஸ் நீங்க ஸ்மாலாவே எடுத்துக்கலாம். ஸோ டபுள் எக்ஸ்எல் யூஸ் பண்ணாலும் எக்ஸ்எல் சைஸை நீங்க எடுத்துக்கலாம். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான ஒரு பொட்டிக் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது ஃபுல்லாக சூப்பராக இருக்கு. கலர் ஷேட்லாம் அவ்வளோ அழகா இருக்கு. பிளாக் லவர்ஸ்க்காகவே கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபரெண்டான ஒரு நெக் பேட்டர்ன்ல நல்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் கான்ட்ராஸ்டான ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சூப்பரான ஒரு ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். டிஃப்ரெண்டான ஒரு பிளாக் கலர் ஷேடு. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். நெக் பேட்டர்ன் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுக்கு இந்த மாதிரி ஒரு எல்லோ கலர் லெகின்ஸ் நீங்க மேட்ச் பண்ணா அவ்வளோ அழகா இருக்கும். நல்லா கான்ட்ராஸ்டா ஒரு எல்லோ கலர் லெகின்ஸ் நீங்க மேட்ச் பண்ணும்போது சூப்பரா இருக்கும். இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. இது ரேட் பார்த்தீங்கன்னா எம் எல் 365 வரும். XL, double XL 395 rupees வரும். இதெல்லாம் பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ். அதனால சூப்பரா இருக்கும். மெட்டீரியல் குவாலிட்டியும் நல்லா இருக்கும். ஒர்க்குமே ரொம்ப அழகா கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான ஒரு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது நல்லா ஒரு பீகாக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. எம்ப்ராய்டரி ஒர்க் ஒவ்வொன்று டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. பீகாக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்டான ஒர்க்கா கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர்ல ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு கொடி மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு மெட்டீரியல் சூப்பரா. இதுல எல்லாத்தையுமே பாக்கெட்டும் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலயுமே பாக்கெட்டோட வந்துடும். இதுலயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா M to double sizes அவைலபிளா இருக்குது. எம் எல்லோட பிரைஸ் ரேஞ்ச் வந்து 365 வரும். XL, double XL 395 rupees வரும். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான ஒரு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன் தாங்க பார்க்குறோம். ஓ, அழகா இருக்கு. எந்த கலருமே மிஸ் பண்ண முடியல. நல்ல பிளாக் கலர்ல பிளாக் லவர்ஸ்க்காகவே ரொம்ப பாருங்க, அவ்வளோ கோல்டன் கலர்ல நல்ல கிராண்டான அவுட்லுக்ல இருப்பீங்க. இதெல்லாம் போடும்போது இது அழகா ஒரு ஷிம்மர்லாம் நீங்க மேட்ச் பண்ணி போடலாம். இந்த மாதிரி ஒரு ஷிம்மர் மேட்ச் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். கலர் ஷேட் பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் கொடுத்துருப்பாங்க கோல்டன் கலர்ல. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க.
இதுலயுமே M to double XL sizes அவைலபிளா இருக்குது. எம் எல்லோட பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 365 வரும். XL, double XL 395 rupees வரும். srifashion.co.in அப்படிங்கிற வெப்சைட்லயுமே நீங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸ்ரீ ஃபேஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான ஆன்மி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதெல்லாம் பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ். கலெக்ஷன் அவ்வளோ அழகா இருக்கு, எதையுமே மிஸ் பண்ண முடியல. நெக் பேட்டர்ன் பார்த்தா நல்ல ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்க்க டிசைனே அழகா இருக்குது. ரொம்ப டிசைன் சூப்பரா கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலயுமே இன்டர்லாக்கும் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்கும். சைடில் பாக்கெட்டுமே கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலயும் சைடில் பாக்கெட்டோட வந்துடும். இதுலயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா M to double S sizes அவைலபிளா இருக்குது. இதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒயிட் கலர் ஒரு லெகின்ஸோ ஒரு ஷிம்மரோ யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். கான்ட்ராஸ்டா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். இதுவுமே எம் டு எம், எல்லோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 365 வரும். XL, double XL 395 rupees வரும். இதெல்லாம் பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ், அதனால சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கறது நல்ல ஒரு dark maroon colour shirt. Colour shirt ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகா இருக்கு. நெக் பேட்டர்ன் பாத்துங்க, அவ்வளோ ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக நல்ல பாடி பாதி வச்ச பாடி வரைக்குமே நம்மளோட எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். அவ்வளோ நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டா ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. லீஃப் டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சூப்பரான மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்கு. இதுலயுமே பாக்கெட்டும் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்தையும் மொபைல் பாக்கெட்டோடயே வந்துடும். இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. எம் எல்லோட பிரைஸ் ரேஞ்ச் 365 வரும். XL, double XL 395 rupees வரும். எம், எல், எம்மோட சைஸ் பார்த்தீங்கன்னா 38 to 40 வரும். எல் வந்து 40 to 42 வரும். எக்ஸ்எல் 42ல இருந்து 44 வரைக்கும் வரும். டபுள் எக்ஸ்எல் 44 இருந்து 46 வரைக்கும் வரும். ஸோ எக்ஸ்எல் வேணுங்கிறவங்க எல் சைஸே எடுத்துக்கலாம். டபுள் எக்ஸ்எல் வேணுங்கிறவங்க எக்ஸ்எல் சைஸே எடுத்துக்கலாம். ஒரு சைஸ் ஸ்மாலாவே நீங்க எடுத்துக்கலாம். இன்னைக்கு வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். srifashion.co.in அப்படின்னு வெப்சைட் லிங்க்குமே இருக்குது. ஸோ அந்த லிங்க்குமே உங்களுக்கு இதுல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறோம். ஸோ அதுலேயுமே நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.